Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, Vidaamuyarchi பற்றி பேசலாமா? எஸ், உலகமே பேசிட்டு நம்ம பேசலாம்னா எப்படி? எஸ், பிப்ரவரி ஆறு ரிலீஸ் ஆக போகுது படம். துணிவு தான் வருது கடைசியாக வந்ததுன்னு அஜித். இது ரெண்டு வருஷம் ஆச்சு துணிவு வந்து. ஸோ எல்லாம் தலை தலை தலைன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த படத்துக்கு. கிங் ஆஃப் ஓப்பனிங், அது நோபடி can deny. உலகத்தில் ஓப்பனிங்னா இவ்வளோக்கும் ஃபேன் பேசலாம் எப்பயோ கழிச்சிட்டார் அவர். அது ஃபேன்ஸ் வேண்டாம், யாருமே வேண்டாம், மீடியா அட்டென்ஷன் கிடையாது, ஆடியோ லான்ச்சுக்கு வரமாட்டார், இன்டர்வியூ கொடுக்க மாட்டார். பட் ஸ்டில் அவருக்குன்னு ஒரு ஃபேன். எங்கே தான் அந்த கூட்டம் வருதோ தெரியாதுப்பா, டக்குன்னு வந்து நின்றுவாங்க படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு. ஏன்னா very good, very few have such a charisma. அதில் வந்து நம்ம அஜித் அடிச்சிக்க முடியாது. தலை அஜித்தை தலைன்னு வேற கூப்பிட வேணாம்னு சொன்னார். பட் இருந்தாலும் வந்துடுது king of opening. Not only in Tamil Nadu, all over the world சொல்கிறேன். நான் வந்து கிரீடம் பார்த்தேன் சிங்கப்பூரில் டூ தௌசண்ட் செவனில். அங்கேயும் அப்படி தான் கும்பலாக வந்து நின்ட்டாங்க. மெஜாரிட்டி ஆஃப் my life நான் துபாயில் இருந்தனால அவர் படம் எல்லாமே துபாயில் தான் பார்த்தது. ஆரம்பம் அந்த படம் இப்போ அவரை வர நான் மீட் பண்ணியிருக்கேன் துபாயில். பட் ஓப்பனிங் சூப்பர். எவ்வளோ வருஷம் ஆனாலும் வெயிட் பண்ணிட்டாங்க தலை தலைன்னு. அட்வான்ஸ் புக்கிங் பாருங்கள் என்ன மாதிரி பிச்சுக்கிட்டு போகுது. அதுக்கப்புறம் வருவோம். இந்த பில்லா படம் வந்ததுல அதுலேருந்து அவரோட மாஸ் வேறு லெவலில் போக ஆரம்பிச்சிருச்சு பில்லா. ஸ்பெஷலி அந்த பில்லா வந்து அமிதாப் நடிச்சு நைன்டீன் செவன்டி நைனில் டான். அப்போ வந்து உங்களுக்கு வீடியோ டெக்கு விஹெச்எஸ் எதுவுமே கிடையாது, டிவியே கிடையாது அப்போலாம். நைன்டீன் செவன்டி நைனில் துபாயில் பார்த்து அப்போ பிச்சுக்கிட்டு போச்சு. ஆனால் அமிதாப் பச்சனான Hindi all over the world it was doing very well. But அந்த படத்தை ரீமேக் பண்ணாங்க ஷாருக் கானை வச்சு டான் ஃபர்ஸ்ட், அது ஓரளவுக்கு போச்சு. அதுக்கு அப்புறம் தமிழில் பில்லாவாக எடுத்தாங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே ரஜினி பண்ணார் எயிட்டிஸில். அந்த அஜித் படம் அவ்வளோ பிடிச்சிட்டு எல்லாருக்கும் கதை தெரியும், எப்படி முடியும் தெரியும், அவரோட ஸ்டைலு, அவரோட ஸ்வாகு, அவர் நடக்கிற ஸ்டைலு, நடந்து வந்தாலே விசில் பறக்குதுப்பா. வா, ஒரு லுக்கு சூப்பராக இருக்கும். அவர் ஒரு பார்த்து பார்த்து ஆரம்பத்தில் ஒரு சீன் அப்படி தான் போலீஸ் கையில் போய் இப்படி பார்ப்பாரு. பார்த்தோன்னே தேட்டரில் கா இன்னும் அவ்வளோ சத்தம், அப்படி ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுறாங்க. அண்ட் அஜித் வெல் டன். இவர் அது மட்டும் இல்லை, பேக் டு பேக் நாலஞ்சு மாதத்தில் I think April மேலே குட் பேட் அக்லி வர ரிலீஸ் ஆக போகுது அஜித். இது ஒரே கொண்டாட்டம் தான் அஜித் ரசிகர்களுக்கெல்லாம். And solid advance booking. First மூணு மூன்றரை லட்சம் டிக்கெட் என்னமோ ஆல்ரெடி வித்துருச்சு செவ்வாய்க்கிழமையே. ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து பாலகிருஷ்ணன் நடித்த படம் ஒன்று ஒம்பது கோடி கலெக்ஷன் கலெக்ஷன் ஓப்பனிங் டே சொல்கிறேன். I think Daaku மகாராஜாவா. அப்புறம் வெங்கடேஷ் நடித்த சங்கராந்தி வந்து வஸ்துனான் அவர் அது பன்னெண்டு பன்னெண்டு கோடியோ அதெல்லாம் தாண்டி போயிடும். எப்படி இருபது இருபத்தஞ்சு கோடி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க ஓப்பனிங் டே வசூலில். Tickets already full. Book My Show open பண்ணாலே ஃபுல்லு. Not only இங்கே, ஆல் ஓவர் the world சொல்கிறேன். ஃபுல்லி ஃபிலிம் ஷூட்டிங் ஃபுல்லாகவே அசர்பைஜானில் எடுத்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறையா பிரச்சனைகள் நடுவில் வந்துட்டு திரும்பி போய்கிட்டு பொலிட்டிக்கல் அன்ரெஸ்ட் வேறு நடந்தது அந்த ஊரில். எல்லாத்தையும் மீறி இந்த படத்தை பிரமாதமாக எடுத்திருக்காங்க. ஸ்டோரி வந்து பிரேக் டவுனுன்னு வந்து அரச பரசெல்லாம் சொல்கிறாங்க. நைன்டீன் நைன்டி செவன் ஒரு படம் வந்து இங்கிலீஷ் படம் பிரேக் டவுன், கிட்டத்தட்ட அது மாதிரின்னு. பட் அந்த படம் வந்து இருபத்தேழு வருஷம் ஆச்சு. அண்ட் நிறையா கொஞ்சம் மாடிஃபைலாம் பண்ணியிருப்பாங்க. மியூசிக் அனிருத் கேட்கணுமா என்ன, ஆளுமா டோலுமா வேதாளம் இன்னும் காதில் மயங்குது. வேதாள விவேகம்க்கு அப்புறம் திருப்பி joining hands with Ajith. And car chase ஆகட்டும், ஏரியல் ஷாட் ஆகட்டும், ட்ரைலரே பிச்சுக்கிட்டு போச்சு மில்லியன் கணக்கில் போட்டு அடுத்த ஃபியூ மினிட்ஸில். டேரக்டர் மகிழ் திருமேனி, விக்னேஷ் சிவன் பண்ண வேண்டியது உங்களுக்கு தெரிஞ்சுக்கோ. இந்த கதையாக வேறு கதையாக தெரில. ஆக்சுவலாக வலிமை முடிஞ்சு துணிவு முடிஞ்சு விக்னேஷ் சிவன் பண்ண வேண்டியது ஃபார் சம் ரீசன் அது பண்ண முடியல. Magizh Thirumeni is a good director also. Our assistant Gautham வாசுதேவனுக்கு assistant இருந்தார், செல்வராகவனுக்கு இருந்தார். அப்புறம் தடையற தாக்கன்ற அருண் விஜய் வச்சு ஒரு டூ தௌசண்ட் டுவெல் ஒரு படம் எடுத்தார், ரொம்ப நல்லா போச்சு. மீகாமன் அது அவ்வளோ ஃபெயிலியரு டூ தௌசண்ட் தேர்ட்டின் ஆரியா வச்சு. அப்புறம் தளம் டூ தௌசண்ட் நைன்டீன் அருண் விஜய் வச்சு எடுத்தது. ஸோ அவரும் has a lot of experience and ரசிகர்களோட பல்ஸை தெரிஞ்ச படம் எடுத்திருப்பார் கண்டிப்பாக. அண்ட் கழக தலைவன் ரீசெண்டாக வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் அஜித்லேருந்து என்ன வேணும், நடக்கணும், ஸ்டைலு, சிரிக்கணும், போகணும், அவ்வளோதான். அண்ட் பிரமாதமான எக்ஸ்பெக்டேஷன். அண்ட் அது மட்டும் இல்லை, இதில் வந்து அஜித், த்ரிஷா, த்ரிஷா ரோலில் முதல்ல நயன்தாரா நடிக்கிறதா, அப்புறம் தமன்னாங்க. நான் வந்துட்டு இவன் சொல்லி த்ரிஷா, அப்புறம் அர்ஜுன், ஏ கமான் சர்வைவர், அந்த அர்ஜுன் தான் ஆக்ஷன் கிங். சஞ்சய் தத் நடிக்கிறதா இருந்தது லியோ படத்துக்கு அப்புறம் அவரை சைன் பண்ண போகிறாங்க. டேட் சரியாக ஒத்து வராதனால ரெஜினா கசன்ட்ரா ரைட் அந்த ரோலில் ஆக்சுவலாக ஹூமா குரேஷி நடிக்க வேண்டியது. யாரு கேட்பீங்க ஹூமா குரேஷி? காலா படத்தில் ரஜினி கூட வருவாங்களா, அவங்க தான் ஹூமா குரேஷி. அப்புறம் இருக்கார்ல பிக் பாஸ் ஆரவ், நம்ம ஆரவ், ஸோ அவர் வேறு நடிச்சிருக்காரு. அண்ட் நெட்ஃப்ளிக்ஸை நூறு கோடி ரூபாய்க்கு இது வாங்கியிருக்காங்க. More than hundred plus crore ப்ளஸ்ன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு கலெக்ஷன் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டுன்னு. அண்ட் கண்டிப்பாக டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்காது. ரெண்டரை மணி நேரம் ஓட போகுது படம். நானும் உங்களை மாதிரி ஆவலாக இருக்கேன், ரிவ்யூ எடுத்துகிட்டு வருவேன். And all over the world இன்னும் இந்தியன் படத்தெல்லாம் கூட ஓப்பனிங்கை தூக்கி சாப்பிட்டுடுச்சா இந்தியன் டூ கமல் நடிச்சார்ல, அதான் ரைட். பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது ரசிகரை பூர்த்தி செய்ய போகுதுன்னு. அஜித் தரிசனம் பார்த்து கிடைச்சாலே போதுன்னு ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அஜித் வரணும், தலை வரணும், ஆமாம் ஸ்க்ரீனில் வந்தால் போதும்னு. ஆனால் அவர் style from zero to top class hero வந்ததெல்லாம் எந்த ஒரு புஷ்ஷும் இல்லாமல், எந்த ஒரு பேக்கிங் இல்லாமல், இந்த நெப்போட்டிசம்ன்ற வார்த்தைக்கே இடமே இல்லை இங்கே. கடின உழைப்பு, விடாமுயற்சி, கரெக்டாக தான் டைட்டில் வச்சுருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விடாமுயற்சியாக பண்ணால் you can achieve success. No shortcut for success. நான் எப்போதுமே சொல்கிறது தான், கடையில் போய் எனக்கு சக்ஸஸ் கொடுலாம் கேட்க முடியாது. கடின உழைப்பு தான், ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். அதுக்கு ஒரு உதாரணம் தான் அஜித். அஜித்தோட படங்கள் ஆட்டம் நடுவில் ஒன்று ரெண்டு படம் ஓடலனாலும் ஸ்டார்டிங்கில் அப்புறம் திரும்பி எந்திரிச்சு நின்ட்டார்ல. வேதாளம் ஆகட்டும், விவேகம், வீரம், விஸ்வாசம் அண்ட் எல்லாம் ஃபண்டாஸ்டிக் ஓப்பனிங். இந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்க்கு அப்புறமே தெரிஞ்சிடும் வேர்ட் ஆஃப் மவுத்தில் வேறு நல்லா பரவ ஆரம்பிக்கும் நியூஸு. நெக்ஸ்ட் ஒரு த்ரீ வீக்ஸ்க்கு பெரிய படம் எதுவும் ரிலீஸும் இல்லை. பொங்கல் முடிஞ்சு போச்சு, பொங்கலுக்கு தான் வர வேண்டியது, ஃபார் சம் ரீசன் டிலே ஆச்சு. அண்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ற விடாமுயற்சி. உங்களை மாதிரி நான் நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன நீங்கள் இந்த படத்தை பற்றி என்ன எதிர்பார்க்குறீங்க, எவ்வளோ கலெக்ட் பண்ணணும், என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், பார்க்கலாம். அண்ட் அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து வச்சுருங்க. எப்படி பார்த்தா like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.